விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாய் இணைவு விருச்சிகத்திலே உங்க சுயஸ்தானத்திலே நடக்குது. இது என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்? ஒன்றாம் பாவத்திலே உங்களோட கன்ஜங்ஷன் உங்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது.
அப்படின்னா
அதனோட பலனும் முன்னாடியே சொல்லிட்டு இருப்பேன். அதை தவிர வேற என்ன மாதிரி நற்பலன்கள் வரும்? சுக்கிரனும் செவ்வாயும் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னா
இந்த கன்ஜங்ஷன் கொடுக்கக்கூடிய பலன்கள். மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு?
அப்படின்னா
பஞ்சங்களை போக்கக்கூடிய சனி, பஞ்சங்களை போக்கக்கூடிய சனின்றீங்க, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பஞ்சத்தையும் போக்கலையேம்மா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல கேது.
அப்படின்னா
தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின்னாலே, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க. மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கோ, அதாவது ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா நாலு பேர் வந்து பார்க்கும்போது, அடப்பா என்னப்பா வீடு இது, இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பாத்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்ல வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாய் இணைவு விருச்சிகத்திலே உங்க சுயஸ்தானத்திலே நடக்குது. இது என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களோட ராசியாதிபனே செவ்வாய், செவ்வாய் உங்க சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. அதுக்கும் மேல சுக்கிரனும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. உங்களுக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன். ஒன்று அப்படின்றது உங்க சுயஸ்தானம், ஆறு அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். ரெண்டுத்துக்கும் அதிபன் யாரு? செவ்வாய். அவன் சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கும் மேல சுக்ரன். சுக்ரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய்க்கு சமமான கிரகம். இவன் வந்து பாத்தீங்கன்னா சம ஆற்றல் பொருந்தியவ அப்படின்னு சொல்லலாம். இவன் ஏழு மற்றும் பன்னெண்டுக்கு அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் சுக்ரன் தான் அதிபன். அதே மாதிரி மோட்ச விரயஸ்தானத்துக்கும் சுக்ரன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரோட கன்ஜங்ஷன் சுயஸ்தானத்துல என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இது அந்த முதல்ல நான் இன்ட்ரோல சொல்லியிருப்பேன், ஒன்று நாலு ஏழு பத்து பிருகுமங்கல யோகம் கவர் ஆகுது. இப்போ ஒன்னாம் பாவத்துல இவங்களோட கன்ஜங்ஷன் உங்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. அதனோட பலனும் முன்னாடியே சொல்லிட்டு இருப்பேன். அதை தவிர வேற என்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா, நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் தங்களை அழகாக்கிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. தன்னுடைய அவுட்லுக்கை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிப்பீங்க. இதே அவுட்லுக் தாங்க. கேர்ள்ஸ்னா கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்ட் ஆக முடியும், இல்லை ரொம்ப கல்ச்சர்ட் ஆக முடியும். பாய்ஸ் என்ன பண்ண முடியும்? தன்னை ரொம்ப அழகுபடுத்திக்க முடியும். அதாவது டீடேன் பண்ணிக்கிறது, நல்ல ஹேர் கட் பண்ணிக்கிறது, நல்ல ஒரு பியர்டை க்ரூம் பண்ணிக்கிறது, அப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அழகாக்கிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எதிர்பாலினத்தினர் மீது அதிகப்படியான நாட்டம் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம். இந்த இம்பேக்ட், அந்த இந்த கன்ஜங்ஷன் அந்த இம்பேக்டை ஏற்படுத்துங்க. ஓகேங்களா? சில சமயங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, திருமணத்துக்கு முந்தைய உறவு அப்படின்னு சொல்லலாம். இல்லை லவ் பண்றீங்க அப்படின்னா அந்த லவ்ல இன்டிமசி, இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்வை வந்து பாருங்க, இவங்க சுயஸ்தானத்துல இருக்கிறதுனால சுக்கிரனோட பார்வையும் கலத்திரஸ்தானத்துல இருக்கும், செவ்வாயினோட பார்வையும் கலத்திரஸ்தானத்துல இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இன்டிமசியும் வரும், ஒரு ஈகோ காம்ப்ளெக்ஸும் வரும், ஒரு வாக்குவாதங்களும் வரும், ஒரு கருத்து வேறுபாடுகளும் வரும், ஒரு சண்டை சச்சரவுகளும் வரும். அதாவது ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இம்பேக்ட்ஸ் ஏற்படுத்தும். இது தவிர இது தவிர வேற என்ன? நிறைய பேருக்கு வந்து பாருங்க ரிலேஷன்ஷிப்ஸ் வரலாம், ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போகலாம். ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகி இன்னொரு ரிலேஷன்ஷிப் வரலாம். ஸோ இந்த வாக்குவாதம் நிறைய முத்தும் போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பெரிய ஒரு கேப் அப்படின்றதையும் ஏற்படுத்தலாம். சரி, இது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்ஜங்ஷன் கொடுக்கக்கூடிய பலன்கள். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, நாலுல ராகு, சுகதாயார் ஸ்தானத்தில் ராகு, சுகதாயார் ஸ்தானத்தில் ராகு டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இருக்குது. ஸோ நம்மளோட கம்ஃபர்ட் எந்த விதத்துலையும் குறைய போகிறதில்ல, நம்மளோட கம்ஃபர்ட் இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது, கவலைப்பட வேண்டாம். அம்மாக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கேப் இருக்குமேங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கேப் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த கேப் கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவத்தில் சனி. இந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்க சனி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக இருக்காரு. விருச்சிக ராசி அன்பர்களுடைய பஞ்சங்களையெல்லாம் போக்கக்கூடிய பொசிஷனில் சனி இருக்கா. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை அவர் மேலே இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இருக்காது. குருனோட பார்வை இல்லை அப்படின்னாலும் கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சனி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பொசிஷனில் தான் இருக்கா. எங்கம்மா பஞ்சங்களை போக்கக்கூடிய சனி, பஞ்சங்களை போக்கக்கூடிய சனின்றீங்க, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பஞ்சத்தையும் போக்கலையேம்மா அப்படின்னா, இன்னும் ரெண்டு வருஷம் சனி அந்த பொசிஷனில் தான் இருக்கான். இன்னும் ரெண்டு வருஷம் சனி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்லது செய்யறதுக்கு காத்துட்ருக்கான். ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெயிட் பண்ணுங்க, போதுமானது அப்படின்னு சொல்லலாம். வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பாக்கிய குருவாக இருக்கா, வக்ரகதி அடைஞ்சிருக்கா. பாக்கிய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடும், எந்த விஷயமா இருந்தாலும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சுக்கு மேலே அஷ்டம குரு அஷ்டம குரு அஷ்டம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கா, அது ஒரு பெரிய ப்ளஸ், புரியுதுங்களா? இருந்தாலும் நம்ம வந்து பாருங்கள், ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள். இந்த தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது ஒரு தப்பான ஆளுங்க அப்படின்னா அவங்க சே அவங்கக்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி, அவங்கக்கிட்ட பழகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் யோசித்து பழகுங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் கேது. தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படின்னாலே இந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ரசாயன தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்குலாம் நல்லா வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெளிநாட்டில் போய் படிக்கிறது, முக்கியமாக வெளிநாட்டில் போய் வேலை செய்யறதுக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் வீசா கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீசா கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சு ஃபாரின் கரன்சிஸை கையாளுறதுக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole வந்து பாருங்கள், இந்த சுக்கிரன் அண்ட் செவ்வாய் கன்ஜங்ஷன் சின் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கணும். அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா சென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.